பெண்கள் பொதுவாக தன்னிறைவுடனும் சுயசார்புடனும் தன்னம்பிக்கையுடனும் காணப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சில மறைந்திருக்கும் உணர்ச்சி புள்ளிகள் உண்டு. இவற்றை சரியான முறையில் புரிந்து கொண்டால் சரியான ஆண் அவர்களை முற்றிலும் தன்வசப்படுத்த முடியும். பெரும்பாலான ஆண்கள் இந்த மனவியல் தூண்டுதல்களை பற்றி அறிந்திருப்பதில்லை. கவர்ச்சி என்பது வெறும் அழகு, செல்வம் அல்லது அந்தஸ்து மட்டுமல்ல. மனவியலை புரிந்து கொள்வதும் மிக முக்கியம். 1. அவளை பலவீனப்படுத்தும் தொடுதல். ஒரு பெண் ஒரு ஆணின் இனிமையான பேச்சை புறக்கணிக்கலாம், ஆனால் சரியான தொடுதலுக்கு உருகிவிடுவார். கவர்ச்சி என்பது மனதை மட்டுமல்ல, உயிரியல் ரீதியாகவும் ஆழமாக வேரூன்றியுள்ளது. சமூக மற்றும் தனிப்பட்ட உறவுகள் பற்றிய ஆய்விதழ்களின்படி, தொடுதல் பெண்களின் ஆக்சிடோசின் அளவை அதிகரிக்கிறது. இது நம்பிக்கை, ஆறுதல் மற்றும் முக்கியமாக விருப்பத்தை தூண்டுகிறது. அதனால்தான் அவள் ஒரு ஆணை பற்றி உறுதியாக இல்லாவிட்டாலும், அவர் கதவின் வழியாக நடக்கும்போது அவளுடைய கீழ் முதுகில் மெதுவாக கையை வைக்கும்போது அவளுடைய பார்வை மாறத் தொடங்குகிறது. இது நுட்பமானது, அடிப்படையானது, பல ஆண்களால் கவனிக்கப்படாதது. தொடுதல் தர்க்க ரீதியான சிந்தனையை கடந்து செல்கிறது. ஒரு பெண் தனக்கு ஆர்வமில்லை என்று தன்னைத்தானே நம்ப வைக்கலாம். ஆனால் அவளது மணிக்கட்டு, முதுகு அல்லது முழங்கால் மீதான ஒரு எளிய தொடுதல் அவளால் புறக்கணிக்க முடியாத உணர்ச்சி பூர்வமான பதிலை தூண்டுகிறது. 2. எட்ட முடியாத விளைவு. கவர்ச்சிக்கு வரும்போது ஒரு சுவாரஸ்யமான உண்மை உள்ளது. மக்கள் பெற முடியாததை விரும்புகிறார்கள். எந்த காரணத்திற்காகவும் ஒரு பெண் அவளுக்கு கவனம் செலுத்தும் ஆணை புறக்கணிக்கலாம், ஆனால் சற்று மர்மமான ஒருவரிடம் ஈர்க்கப்படலாம். மனவியலாளர் ராபர்ட் ஷியால்டினி இதை பற்றாக்குறை கொள்கை என்று அழைக்கிறார். அடிப்படையில் ஒரு பொருள் எவ்வளவு குறைவாக கிடைக்கிறதோ அவ்வளவு அதிகமாக நாம் அதை விரும்புகிறோம். ஈர்ப்பின் உலகில் இந்த கொள்கை ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு ஆண் எப்போதும் சுற்றியிருந்தால் அவர் முக்கியமற்றவராக கருதப்படலாம். ஆனால் அவர் சற்று கணிக்க முடியாதவராக இருந்தால் திடீரென்று அவர் துரத்தத் தகுந்தவராக மாறுகிறார். அவர் நழுவி விடலாம் என்ற சிறிய குறிப்பு இருந்தால் அவரை பிடித்து வைத்திருக்க விருப்பத்தை தூண்டலாம். உணர்ச்சி ரோலர் கோஸ்டர் ஏன் பெண்களுக்கு பிடிக்கும்? இது கேட்க சங்கடமாக இருக்கலாம், ஆனால் உண்மை இதுதான். ஆறுதல் கவர்ச்சியை கொல்கிறது. பல ஆண்கள் பெண்கள் அனைவரும் நிலைத்தன்மை, அமைதி மற்றும் வழக்கத்தை பற்றியது என்று நினைக்கிறார்கள். நீண்டகால உறவுகளுக்கு அது நிச்சயமாக முக்கியம் என்றாலும் ஒரு திருப்பம் உள்ளது. அவர்கள் உணர்ச்சிகரமான உயர்வுகள் மற்றும் தாழ்வுகளிலும் செழிக்கிறார்கள். உறவு மிகவும் சௌகரியமாக மாறினால் அது சலிப்பாகத் தொடங்கலாம். சலிப்பு நுழையும் போது பெண்கள் வேறு இடத்தில் சற்று உற்சாகத்தை தேடத் தொடங்கலாம். உணர்ச்சி வேறுபாடு முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளும் ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை.
மனவியலாளர்கள் கூறுவது என்னவென்றால், உணர்ச்சிகள் உயர்வுகள் மற்றும் தாழ்வுகளுக்கு இடையே ஊசலாடும் போது டோபமைன் உச்சத்தில் இருக்கிறது. அதனால்தான் பெண்கள் அடிக்கடி கணிக்க முடியாத ஆண்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமற்ற தன்மையின் வேகம் ஒரு நிலையான வழக்கத்தை விட அதிக உற்சாகமாக இருக்கலாம். பெண்கள் மீது ஆணின் குரலின் மனவியல் தாக்கம். பெண்ணின் காதுகள் அவளது தொடுதல் போலவே உணர்ச்சி பூர்வமானவை. ஒரு ஆண் பேசும் விதம், அவரது ஆழமான குரல், அவர் ஒரு எண்ணத்தை முடிக்கும் முன் எடுக்கும் இடைவெளிகள் அவளது உள்மனதில் ஊடுருவி அவள் உணராத வழிகளில் அவளை பாதிக்கிறது. இது வெறும் கவர்ச்சியாக மட்டுமல்ல, ஆழமான அளவிடப்பட்ட குரல் அதிகாரத்தை கொண்டுள்ளது. இது ஆதிக்கத்தையும் தன்னம்பிக்கையையும் குறிக்கிறது. அபர்டீன் பல்கலைக்கழகத்தின் ஆய்வின்படி பெண்கள் குறைந்த சுருதியுள்ள குரல்களைக் கொண்ட ஆண்களிடம் அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்களை தன்னம்பிக்கை மற்றும் நல்ல மரபணுக்களுடன் தொடர்பு படுத்துகிறார்கள். ஆனால் இது வெறும் சுருதி அல்ல, இது தாளம். மிக வேகமாக பேசுவது ஒரு ஆணை பதற்றமாக காட்டலாம், அதே சமயம் மெதுவாக இழுப்பது உறுதியற்றதாக தோன்றலாம். ஆனால் நோக்கத்துடன் பேசும் ஆண் அவள் கூட அறியாமலேயே அவளை ஈர்க்கிறார். சில நேரங்களில் பேசுவதற்கு முன் இடைவெளி விடுவது அவனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் அவளை தொங்க வைக்கிறது. 5. பொறாமை தூண்டுதல். கவர்ச்சி விடயத்தில் ஒருவரை கவர்ச்சிகரமானவராக காண்பது மட்டுமல்ல, அந்த சிறிய போட்டி உணர்வும் முக்கியம். ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பலாம், ஆனால் மற்ற பெண்களும் அவரிடம் ஆர்வம் காட்டுவதை கவனித்தால் அப்போதுதான் அவளுடைய விருப்பம் உண்மையில் வேகமடைகிறது. இது பெண்களின் ஆழமான உள்ளுணர்வை தட்டி எழுப்புகிறது. பெண்கள் இயல்பாகவே உயர் மதிப்புள்ள ஆண்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். உயர் மதிப்புள்ள ஆண் பெரும்பாலும் அனைவரும் விரும்பும் ஒருவர்தான். இதை யோசித்துப் பாருங்கள். ஒரு ஆண் காதலியை பெற்றவுடன் திடீரென்று மற்ற பெண்கள் அவரிடம் கவனம் செலுத்தத் தொடங்குகிறார்கள். இது அவர் ஒரு இரவில் நிலை உயர்ந்தது போல. ஒரு ஆண் முழுமையாக ஒரு பெண்ணில் மட்டுமே கவனம் செலுத்தினால் அவர் விசுவாசமாக இருப்பதாக நம்பலாம். ஆனால் அவள் அதை அவருக்கு வேறு விருப்பங்கள் இல்லை என்பதன் அறிகுறியாக பார்க்கலாம். ஈர்ப்பின் உலகில் விருப்பங்கள் இல்லாதது மதிப்பு இல்லாததாக மாறலாம். அதேபோல் மற்ற பெண்கள் வியக்கும் ஒரு ஆண் அவளால் மனதிலிருந்து விலக்க முடியாதவர். இது விளையாட்டுகளை விளையாடுவது அல்லது கையாள்வது பற்றியதல்ல, மக்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது பற்றியது. 6. அழுத்தம். ஏன் பெண்களை உங்களை விரும்ப வைக்கிறது? நீங்கள் அவளுக்கு முதலில் குறுஞ்செய்தி அனுப்புவதை நிறுத்தியவுடன் அவள் திடீரென்று உங்களை தொடர்பு கொள்ளத் தொடங்குவதை கவனித்திருக்கிறீர்களா?
இது மந்திரம் அல்ல, இது அழுத்தம். பல ஆண்கள் விஷயங்களை விரைவுபடுத்த முனைகிறார்கள். அவர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். தீப்பொறிகள் உண்மையில் பிடிக்க வாய்ப்பு கிடைக்கவும் முன்பே விஷயங்களை அதிகாரப்பூர்வமாக்க விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை மிக விரைவாக வெளிப்படுத்துகிறார்கள். உறுதிப்பாடுகளுக்கு அவசரப்படுகிறார்கள். எல்லா மர்மத்தையும் நீக்குகிறார்கள். ஆனால் இதோ சமாச்சாரம், ஒரு ஆணை எளிதில் புரிந்து கொள்ள முடியும் என்பதை விட வேறொன்றும் பெண்ணின் விருப்பத்தை வேகமாக குறைக்காது. ஒரு திரைப்படத்தை பிடிக்க வைப்பது எது? கட்டமைப்பு, பதற்றம், எதிர்பார்ப்பு. அதுதான் பெண்கள் கவர்ச்சியில் ஈர்க்கப்படுவது. அவள் ஆச்சரியப்பட வேண்டிய இடம் தேவை, கேள்வி எழுப்ப வேண்டும், சற்று உறுதியற்றதாக உணர வேண்டும். ஒரு முறை ஒரு ஆண் அந்த நிச்சயமற்ற அம்சத்தை அகற்றிவிட்டால் அவளுடைய ஆர்வம் குறையத் தொடங்கலாம். இதனால்தான் கிண்டல் செய்ய, சிறிது வரை பின்வாங்கி பின்னர் அணுகத் தெரிந்த ஆண்கள் பெண்களை கவர்கிறார்கள். என் அருமை ஆண்களே, இந்த முறைகளை பின்பற்றினால் அவள் எவ்வளவு பெரிய பெண்ணாக இருந்தாலும் அவள் உன் வசம் வருவாள். ஒரு பெண்ணின் மனதை புரிந்து கொண்டு இந்த மனவியல் தூண்டுதல்களை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் மற்ற ஆண்களிடமிருந்து வேறுபட்டு நிற்பீர்கள். அவளது ஆழ்மனதின் உணர்ச்சி புள்ளிகளை தொட்டு அவளை உண்மையான கவர்ச்சியால் ஈர்க்கும் ஆணாக மாறுங்கள். இந்த அறிவை பெற்ற நீங்கள் ஏற்கனவே 99% ஆண்களை விட முன்னிலையில் இருக்கிறீர்கள்.